ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு ஒரு செம்மையான ஒரு ட்விஸ்ட். சாமியார்கிட்ட எப்படியோ அந்த ரம்யா கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனால் சாமியார் சொன்னதை கேட்டுட்டா அசந்து போயிருக்காங்க தீபா. அது என்ன ஏதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ரியா கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க ஐஸ்வர்யாவோட அம்மா. அதை கேட்டோன்னே அப்படியா, அவ்வளோதானா, சரி சரி, நானும் கூட போலீஸ் என்ன மாட்டி விட போற போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லும் போதே, ஆமா இரு இரு, நீ என்ன தப்பு பண்ணா போலீஸு கண்டு நீ எதுக்கு பயப்படுற? அது ஒன்றும் இல்லை, வைரத்தை திருடிட்டு வந்தேன்ல, அந்த வைரத்தை வச்சு நீ ஏதாச்சும் மிரட்டுவியோன்னு போலீஸ் மாட்டி கொடுத்துருவியோன்னு பயந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ போலீஸோட வரவும் அதான் பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆமா எனக்கு ஒரு டவுட்டு, நீ என்ன சொன்ன, வீட்டுல சண்டை போட்டுட்டு தானே வந்தேன்னு சொன்ன. அட அதை இப்பதானே சொன்னேன், வைரத்தை எடுத்துட்டு வந்தனாலதான் பயந்துட்டேன்னு. ஓ சரி சரி ரியா, நீ வைரத்தை எடுத்துட்டு வந்தது எங்களுக்கு எவ்வளவோ காசு கோடிக்கணக்காக தர்றேன் இருக்க, அது மட்டும் இல்லாமல் எஸ்டேட்டு பங்களா இதெல்லாம் வேற வாங்கி தர்றேன்னு ஐஸ்வர்யாட்ட சொல்லியிருக்க, நாங்கள் போய் காட்டி கொடுப்போமா ஏன் ரியா அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி, நீ வான்கோழி பிரியாணி கேட்டல அதான் செய்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க. சோப்பா எப்படியோ தப்பிச்சுட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது சுரேஷ்னு ஒருத்தருங்க, இவர் தாங்க வீடியோ எடுத்தவர். அபிராமியோட அந்த ஆனிவர்சரி எப்போ அந்த வீடியோ எடுத்தவர் தப்பிச்சு ஓடி வந்தார்ல, அவர் தான் இவர். இவர் என்ன பண்றாருன்னா இப்பதான் அந்த மெமரி கார்டை எடுத்து போட்டு பாக்குறாரு. இவர் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ரியா வந்தது, பேசுனது, ஷூட் பண்ணது அதெல்லாமே ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் திருப்பி திருப்பி போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. யார் இது அப்படின்னு சொல்லிட்டு ஹலோ அப்படிங்க. என்ன சுரேஷ், அந்த அபிராமிய சுட்டதை நீ திருப்பி திருப்பி போட்டு பார்த்துக்கிட்டே இருக்க போல இருக்குது, அது எப்படி உனக்கு தெரியும், நீ யாரு? எல்லாம் தெரியும் தெரியும், அந்த அபிராமியை சுட்டதே நான் தானே, அப்போ நீதான் ரியாவா? அட பரவாயில்லையே, கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட, சூப்பர் போ. இப்போ நான் உனக்கு எதுக்கு ஃபோன் பண்ண தெரியுமா? நீ கண்டிப்பா வீடியோ எடுத்திருப்ப, எனக்கு நல்லாவே தெரியும். அந்த வீடியோ எனக்கு வேணும், நீ அந்த வீடியோவை எனக்கு கொடுக்குற சரியா? இங்க பாரு, நான் அதெல்லாம் ஒரு வீடியோ எடுக்கல. டே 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 தெரியும்டா எனக்கு, நீ அந்த வீடியோ எடுத்திருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. மரியாதையா அந்த வீடியோவை என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், அந்த அபிராமி மாதிரியே ஐசியூவில் உன்னையும் படுக்க வச்சிருவேன். இங்கே பாரு, சும்மாலாம் நீ வீடியோ கொடுக்க வேண்டாம், நான் உனக்கு அதுக்கு தகுந்த காசு ஒரு சூப்பரான பைசா நான் தர்றேன், நீ அதை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லி தான் கட் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன யோசனை பண்ணாருன்னா, போலீஸ் கிட்ட வந்து கொடுத்தோன்னா போலீஸு வாங்கிக்குவாங்க, ஆனால் இவ சுட்டு போடுவா. அதே இது இவகிட்ட கொடுத்தோன்னா போலீஸ் வந்து நம்மளை கேட்பாங்க, நம்பவும் மாட்டாங்க. என்ன பண்றது, பேசாம நார்த் இந்தியா சைடு ஓடி போயிடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா இன்ஸ்பெக்டர் பன்னீர்செல்வம் கூப்பிடுறாரு. அவரும் இதே தான் கேட்கிறாரு, நீ வீடியோ எடுத்தல அப்படிங்கிறாங்க. சார் அந்த சுட்டது எல்லாத்துக்குமே தெரியும் சார், நாங்களும் தான் பார்த்தோம், எல்லாரும் இந்த மண்டபத்துல இருந்து எல்லாருமே பார்த்துருக்காங்க, ஆனா நான் வீடியோ எடுக்கல சார். டே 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 எனக்கு தெரியும்டா, நீ இதைத்தான் பண்ணிருப்ப, உண்மை சொல்லேன்னு வச்சுக்க துவச்சி உப்புக்கணம் போட்டுருவேன். மரியாதையா அந்த வீடியோ எடுத்த கேமராவையும் நீயும் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சேருங்க, உண்மையை சொல்லேன்னா நீ அவ்வளோதான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனை வச்சிடறாரு. என்னடா பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும் போதே கரெக்டா அங்க அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் வர்றாங்க. டே ஆனந்த், என்னடா இது, இவன் இவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கான், டே டே ஏதாச்சும் ரூம் எடுத்து வீட்டுக்குள்ள தங்கியிருப்பான்டா, பிஜியா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பெல் அடிக்கிறாங்க. யாடா இது பெல் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி வந்து பாக்குறாரு. ஆக்சுவலாக டோர் இருக்குல்ல, டோர்ல ஒரு ஹோல்ல பாக்குறாரு. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஆனந்த அருண் நின்றுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே போச்சு, இவனுங்க எதுக்குடா இங்கே வந்தானுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த ரியா கால் பண்றா, அதுக்கப்புறம் என்னடானா அந்த போலீஸ் கால் பண்றாங்க. என்ன வம்பா போச்சு, இப்போ இவனுக்கு வேற என்ன கேட்பானுன்னு தெரியல, ஆளாளுக்கு மிரட்டிட்டு இருக்கானுங்க. பேசாம இங்கிருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்டா, அதுதானே நமக்கு ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாருன்னா அந்த மெமரி கார்டு எல்லாத்தையுமே எடுத்து அவர் பேக்ல போட்டுக்கிட்டு அங்கிருந்த லேப்பையும் எடுத்து பேக்ல போட்டுக்கிட்டு ரெஸ்ட் ரூம்குள்ள போய் அங்கிருந்து தப்பிச்சு அந்த ஜன்னல் இருக்கும்ல அதுல இருந்து தப்பிச்சு போயிடலான்னு பிளான் பண்ணி ரெஸ்ட் ரூமை சாத்திட்டு அங்கிருந்து தப்பிச்சு போக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இவனும் ரொம்ப நேரம் பெல் அடிச்சுட்டு என்னடா இது ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டானா, பெல்லே அடிக்க மாட்டேங்குது, இரு நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் ஃபோன் பண்றாரு. ஃபோனை கட் பண்ணி விடுறாரு சுரேஷ். டே இது என்னமோ தப்பா தெரியுது, நீ ஃபோன் அடிக்கிறது உள்ள சவுண்டு கேட்குதுடா, பின்னாடி பக்கம் ஏதாச்சும் வழி இருக்கான்னு நான் பாக்குறேன் ஆனந்த், நான் போய் மாடியில் ஏறி பாக்குறேன், நீ இங்கேயே நின்று அவனை நோட்டம் விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மாடியில போய் அங்கேயே இங்கேன்னு சுத்தி பார்த்துட்டு இந்த சைடு ஒரு பக்கம் வர்றாரு. பாத்ரூம்ல இருந்து எகிரி குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு சுரேஷ். டே ஓடாதடா, நில்டா நில்டா அப்படின்னு துரத்திட்டு வர்றாரு. ஆனந்த் என்னடானா அந்த கதவு இருக்குல்ல அதை பார்த்துட்டே நின்றுட்டு இருக்காரு. பின்னாடி பக்கம் ஆனந்த் பின்னாடி பக்கம் தான் அந்த சுரேஷ் தப்பிச்சு போறான். டே ஆனந்த், சுரேஷ் தப்பிச்சு போறான்டா, வாடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அருண் முன்னாடி ஓடுறாரு, பின்னாடி ஆனந்த் வர்றாங்க. ரெண்டு பேர் துரத்திக்கிட்டு ரொம்ப தூரம் போறாங்க. ஆனா அங்க என்ன ஆகுதுன்னா சுரேஷ் வந்து ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அது தெரியல, இவங்க எல்லா பக்கம் தேடிட்டு ச்சா தப்பிச்சு போயிட்டான்டா அப்படின்னு சொல்றாங்க. ஆனந்துக்கு ஒரு யோசனை வருது. டேய் நம்ம வந்திருக்கோம்னு தெரிஞ்சு தப்பிச்சு போறான்னா இதுல ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குடா, அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவன் தப்பிச்சு போறான், தெரியுதாடா உனக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாண்டா, இதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போறாங்க. அடுத்ததே நம்ம தீபாவை காமிக்கிறாங்க. தீபா ரம்யா ரெண்டு பேரும் அந்த போலீஸ் சாமியார் இருக்காங்களா, ரம்யா அரேஞ்ச் பண்ண சாமியார் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ரம்யா சொல்றாங்க தீபா கிட்ட, மத்த மக்க மாதிரிலாம் இங்க டோக்கன்லாம் கொடுத்து லைன்ல எல்லாம் வரக்கூடாதாமா, சாமிஜி வந்து ஒருத்தங்களை கூப்பிடுவாங்க, அவங்க தான் போகணுமாமா அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்லையே ரம்யா, நீ செம்மையா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க தீபா, நான் ஒரு பிசினஸ் உமன், இதுவும் கூட தெரிஞ்சு வச்சுக்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வா போலாம் உள்ளன்னு போகும்போதே பாத்தீங்கன்னா நிறைய ஆளாளுக்கு நின்று நின்று பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒரு அம்மா சொல்லுது, என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது, இந்த சாமியார் சொன்ன பரிகாரத்தை செஞ்சோன்னே அவர் நல்லா இப்ப இருக்காரு அப்படின்னு மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தீபா கேட்டுக்கிட்டு போறாங்க. அப்போ ஒரு இன்னொரு குடிச்சாமியார் வர்றாரு, உங்களை சாமிஜி வர சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஏன் தீபா இப்படி சொல்லும் போதே நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் வருதுல, ஒரு பாசிட்டிவ் எண்ணம் நமக்கு வருதுல அப்படின்னு சொல்லிட்டு வா போய் உட்காரலான்னு சொல்லிட்டு சாமிஜி கிட்ட போய் உட்காடுறாங்க. நீ தானே ரம்யா அப்படின்னு சொல்றாங்க சாமிஜி. ஆமா. அப்போ நீ தீபா அப்படிங்கிறாங்க. ஆமா சாமிஜி, பேரெல்லாம் தெரியுது. சரி சாமிஜி, நாங்க எதுக்காக வந்திருக்கோம் சொல்லுங்க, யாருக்கு பிரச்சனை சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்றாங்க. உனக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறாரு போலிச்சாமியார். அடப்பாவி, கவுத்து புட்டியடா கவுத்து புட்டியே எப்படியாச்சும் சமாளிச்சாகணுமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, எனக்கு புரிஞ்சு போச்சு எதனால சாமிஜி இப்படி சொல்றாருன்னு. அதாவது நான் வேற தீபா வேற இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனைனா தீபாக்கு அது பிரச்சனை, தீபாக்கு ஒரு பிரச்சனைனா எனக்கு ஒரு பிரச்சனை, அதைத்தானே சாமிஜி சொல்ல வர்றீங்க? அதே அதே அப்படின்னு சொல்றாரு போலிச்சாமியார் அண்ணா. சரி நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்றேன். தீபா உன்னோட மாமியாருக்கு பிரச்சனை, அதுக்காக தான் நீ வந்திருக்க, இரு நான் என்ன பார்க்க போகுதுன்னு பார்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 தடவை போட்டு பார்க்குறாரு பூஜையில வச்சு. ஆஹா, 3 தடவையும் வந்து சான்ஸே இல்லை, உங்க மாமியார் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சாமிஜி நீ இதை நான் நம்பவே மாட்டேன், நீங்க என்ன சொன்னாலும் நான் இதை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தீபா சொல்றாங்க. இங்க பாருமா, நான் சொல்றதை கேளு, உயிர் இல்லைன்னா உயிர் அவங்க உடம்புல இல்லை, மேலையும் போகல, உயிர் நடுவுல ஊசலாடிக்கிட்டு இருக்கு, அதை நம்ம பரிகாரம் பண்ணி அந்த உயிரை கொண்டு வந்து உடம்புல வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு போலிச்சாமியார். சரி சரி நீங்க என்ன சொன்னாலும் சரி அந்த பரிகாரத்தை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. பரிகாரமா இதான் சொல்றேன் அப்படின்ட்டு, ஐயோ என்னடா இது பரிகாரத்தை சொன்னாங்க, ஆனா என்ன பரிகாரம்னு மறந்து போச்சே ரம்யா மேடம் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எழுந்திருச்சு, என்ன பரிகாரம் சொல்றது சொல்லு சொல்லு சொல்லுன்னு சத்தம் போட்டுட்டு ஸ்டேஜுக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டு ஃபோன் எடுத்து ஒரு ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு ரம்யா சொல்லியிருப்பாங்கல்ல அதை போட்டு கேட்குறாரு. அந்த ஆடியோவை கேட்டுட்டு இதுதானா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை மட்டும் பாக்கெட்டில் வச்சுட்டு ஹெட்ஃபோனை அப்படி காதுலயே மாட்டிக்கிட்டே வர்றாரு. அதை பார்க்குறாங்க ரம்யா. தீபா ஆனால் அதை கவனிக்கவே இல்லை. ரம்யா சொல்கிறாங்க ஹெட்ஃபோனை எடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாடி எடுக்கிறதா? ஐயோ இல்லை ஹெட்ஃபோன் ஹெட்ஃபோன் அப்படின்னு சொல்லி ஜாடை காமிக்கிறாங்க. பார்த்துட்டு அடடா ஹெட்ஃபோனை மாட்டிட்டேனா, நல்ல வேலைக்கு சொன்னீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட்ஃபோனை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிறாரு. வச்சுட்டு வந்து உட்காந்துட்டு சொல்கிறாரு, இந்த பரிகாரம் ரொம்ப கடுமையாக இருக்கும், உயிரே போகிற அளவுக்கு கூட பரிகாரம் இருக்கும், அதனால் செய்ய முடியுமா சாமி? எவ்வளோ பெரிய பரிகாரமானாலும் சரி, என் உயிரே போகக்கூடிய பரிகாரமாக இருந்தாலும் சரி அதை நான் கண்டிப்பாக செய்கிறேன் சாமிஜி அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. அசால்ட்டாக என்ன சொல்கிறான்னு தெரியுமா, நீ தண்ணியில் மிதந்துக்கிட்டே இருக்கணும். காலையில் சூரிய உதயம் ஆனதுலேருந்து சூரிய அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் தண்ணியில் மிதக்கணும். தண்ணியில் மிதந்துக்கிட்டே மந்திரத்தை நீ உச்சாடனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை நீ பண்ணுவியா அப்படின்னு கேட்குறாரு சுவாமிஜி. சுவாமிஜி நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு தண்ணியில் மிதக்க தெரியாது, அதுக்கான ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. நீ தண்ணியில் மிதந்துக்கிட்டே அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுனேன்னா மட்டும்தான் உங்கள் மாமியார் பொழைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு சுவாமியார். இதை கேட்டோடனே என்ன பண்ணுறதுனே தெரியல தீபாக்கு, மனக்கலங்கி உட்காந்துருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.